வணக்கம். இந்த ஒரு வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் வெளிவந்த காப்போத்த உயர்தர பெறுபேறுகளை கொண்டு அந்த பெறுபேறுகள் தங்களுக்கு போதாது என்று சொல்லி அடுத்த முறை முயற்சிக்கக்கூடிய மாணவர்களுக்காகவும், இந்த வருடம் நவம்பர் மாதம் தங்களுடைய exam எழுதக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பேட்ச் மாணவர்களுக்குமான ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்க போது, இந்த மூன்று மாத கால பகுதிகளில் நீங்கள் என்னென்ன விஷயம் செய்ய வேண்டும், என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது என்றதை பற்றியதாகத்தான் இந்த ஒரு வீடியோ அமைய போகுது. எங்களுடைய சேனலோட இணைஞ்சிருங்க. முதலாவது விஷயம் repeat பேட்ச் மாணவர்களுக்கானது. நீங்கள் கடந்த வருடம் ஒரு பேப்பரை ஃபேஸ் பண்ணபடியால் உங்களுக்கு அதன் மூலமாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருப்பீங்க. என்ன விஷயம் நான் அந்த இதில் பிளவிட்டேனா, எந்த exam பேப்பர்ஸில் நான் கூடுதலாக கன்சிடர் பண்ண வேண்டி இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த மூன்று மாத காலப்பகுதி அதை திருத்தி அமைச்சு உங்களோட வாழ்க்கையை ஒரு சரியான பாதையில் திருப்புறதுக்கான ஒரு திருப்பு முனையாக கூட அமையலாம். அப்போ நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய விஷயம், கடந்த வருடம் நீங்கள் exam செய்யும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க என்றதை ஒரு லிஸ்ட் டவுன் பண்ணுங்கள். இந்தந்த பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணேனா, இதற்காக நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்றதை ஒரு லிஸ்ட் டவுன் பண்ணி அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் பக்கத்திலேயே எழுதி கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயத்தில் அதிகப்படியான கிளியர் வரும். நான் என்னென்ன விஷயத்தை செய்ய போகிறேன்ற ஒரு வியூ வந்துடும். அதற்கு பிறகு நீங்கள் அந்த விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு சரியான ஒரு பெனிஃபிட்டான விஷயங்கள் நடக்கலாம். முதலாவது விஷயம், நீங்கள் கடந்த வருடம் செய்த பிழைகள், என்னென்ன பிழைகள் செய்தீங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் அது வேறுபடும். சில பேர் நீங்கள் தியரி சிலது படிக்காமல் விட்டுருக்கலாம், பாஸ் பேப்பர் செய்யாமல் விட்டுருக்கலாம். அப்படியான மாணவர்கள் நீங்கள் கடந்த வருடம் என்னென்ன பிழை விட்டீங்களோ அதை இந்த மூன்று மாத கால பகுதிகளில் நிறைவேற்றி கொள்ளுங்கள். இப்பொழுது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவர்களுக்கும் repeat மாணவர்களுக்கும் பொதுவாக இந்த நவம்பர் மாத எக்ஸாமுக்கு என்ன செய்யணுன்றதை பற்றி பார்ப்போம். முதலாவது விஷயம், இன்னும் மூன்று மாத கால பகுதிகள் தான் உங்களுக்கு எக்ஸாமுக்காக இருக்குது. அதில் நீங்கள் ஒரு ஒன்றரை மாத கால பகுதியை தான் தியரிக்காக பயன்படுத்தலாம். கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டரை மாதம் அல்லது ஒன்றரை மாத காலப்பகுதியை நீங்கள் எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், முற்றுமுழுதாக பாஸ் பேப்பரை டைம் பண்ணி செய்வதற்காக பயன்படுத்த வேண்டும். ஏன் இதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு பாஸ் பேப்பரை மாறி இன்னொரு பேப்பர் உங்களால் ரெடி பண்ணவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஏனென்றால் ஒரு பாஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய கேள்விகள் ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை தான் வருது. அப்போ அந்த பேப்பர் வந்து அந்த வருடத்தில் போட்டி பரீட்சைக்கு தயாரான அனைத்து மாணவர்களுக்கும் ஏற்ற விதத்தில் தயார் செய்யப்பட்டிருக்கும். நீங்கள் அந்த பேப்பரை செய்கிறதன் மூலமாக நீங்கள் இந்த காப்போத்த உயர்தரத்தில் எந்த அடைவு மட்டத்தில் இருக்கீங்கன்றதை புரிஞ்சு கொள்ளலாம். அப்போ இந்த ஒன்றரை மாதமும் நீங்கள் டைம் செட் பண்ணி அந்த பேப்பர்ஸை செஞ்சு வரும்பொழுது நாளடைவில் உங்களுக்கு மார்க்ஸ் கூடி கொண்டு வரதை நீங்கள் உணரலாம். அது வெறுமனே செய்கிறது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய டீப்பான தியரிகளையும் ஒரு ஒரு கேள்வி செய்யும் பொழுதும் விளங்கி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி விளங்கி எடுக்கிறது மூலமாக நீங்கள் என்னத்தை அடையலாம்னு சொன்னால், அந்த ஒரு கேள்வியில் இருக்கக்கூடிய கோரான, அதாவது மையமான ஒரு தியரியை நீங்கள் விளங்கிக் கொள்வீங்க. இப்படி ஒவ்வொரு கேள்வியாக செய்து வரும் பொழுது நீங்கள் ஒரு ஐம்பதோ அல்லது நூறு கேள்வியை கடக்கும் பொழுது நீங்கள் அதில் உங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை பெற்றுக்கொள்வீங்க. அதை உங்களோட எக்ஸாமில் நீங்கள் பிரயோகித்தாலே உங்களுக்கு நிறைய மார்க்ஸ் வரும். ஸோ இந்த ஒரு ஒன்றை மாத காலப்பகுதிகளில் நீங்கள் பாஸ் பேப்பர் செய்கிறத முழு முதல் வேலையாக வச்சுக்கொண்டு பாஸ் பேப்பரை அதிகப்படியாக செஞ்சு அதன் மூலமாக உங்களோட மார்க்ஸை கூட்டிக் கொள்ளுங்கள். வேறு எதுவும் exam சம்மந்தமான டவுட்ஸ் இருக்குமெண்டா அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதற்கான ஆன்சர்ஸை அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு வழங்குறேன். எங்களோட சேனலை கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து வர்ற காலப்பகுதிகளில் ஏனைய மாணவர்களுக்கும் உதவும் வகையில் பல கண்டென்ட்ஸ் தர இருக்கும். நன்றி.